Hi hello friends, welcome to Thendral vlogs. இனிமேல் நம்ம சேனல்லைங்க அக்ரிகல்ச்சர் பற்றி, விவசாயம் பற்றியும் நிறைய போஸ்ட் இந்த மாதிரி வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நாங்கள் மெடிக்கல் ஷாப் தவிர விவசாயம் பண்ணுறாரு எங்கள் வீட்டுக்காரரு. ஸோ தோட்டம் இருக்குது. அதனால் நான் வந்து ஃபுட் வீடியோஸ், சமையல் வீடியோஸோடு இந்த மாதிரி விவசாய வீடியோவும் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன ஈவெண்ட் நடந்தது அப்படின்னா, எங்கள் தோட்டத்தில் இந்த வாழைக்கெல்லாம் வந்து வாழை இலை சருகு நோய் வரும் இல்லைங்களா, அதுலேருந்து காப்பாற்றுறதுக்காக நம்ம மருந்து அடிப்போம். ஸோ அதை உங்கள்கிட்ட காட்டலான்னு ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்னை மரம், பாக்கு, வாழை எல்லாம் மிக்சிங்காக தான் வச்சுருக்கு, தனித்தனி தோப்பாக இல்லை. என் ஹஸ்பண்ட் அந்த இடத்துக்கு போயிட்டார். மருந்து அடிக்கிறக்கு ஒரு அண்ணா கூட வந்து அந்த டேங்க்கை ஃபில் பண்ணி ஊற்றுறக்கு ஒரு அண்ணா கூட வந்திருந்தாங்க. இப்போ போயிட்டுருக்காரு. அந்த இலை சருகு நோய் வந்துச்சுன்னா நம்ம பா ஸ்டார்டிங்லேயே பார்த்துடணுங்க, இல்லைன்னா ரொம்ப பாதிச்சிரும், நம்மளுக்கு விளைச்சல் ரொம்ப பாதிப்பு கொடுத்துரும். இது அவர் நடக்க நடக்க எடுத்த வீடியோ. ஸோ கொஞ்சம் அப்போ அப்படியே ஷேக் ஆகிட்டுருக்கு, போயிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா, அந்த வாழை சருகெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புள்ளி புள்ளியாக லைட்டாக நோய் பாதிக்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நான் நாங்கள் இன்றைக்கி மருந்து அடிக்கலான்ட்டு இருக்கோம். ஓகே, வந்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த அண்ணா வந்து அந்த ட்ரம்மில் தான் வந்து மருந்து கலக்கி வச்சுருக்காங்க. அதோட பேர் எனக்கு சரியாக தெரியல. அதை வந்து அந்த குடத்துல ஃபில் பண்ணிக்கிறாரு. பண்ணிட்டுங்க தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றணும். ஏற்கனவே தண்ணி வந்து வாய்க்காலில் பாஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த தண்ணியவே அதில் மிக்ஸ் பண்ணுற பண்ணிக்கிறாரு. இதோட நேம்ஸ் எல்லாம் எனக்கு தெரியலை, நான் நெக்ஸ்ட் டைம் கேட்டு சொல்கிறேன். அந்த மருந்தோடைங்க அந்த பக்கெட்டில் இருக்கிற மருந்தோட தண்ணி மிக்ஸ் பண்ணணும். இப்போ வாய்க்காலில் போயிட்டுருக்கிற தண்ணி தான் அவர் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா மருந்து அடிக்கிறவர் ரொம்ப அந்த மிஷின் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். கழட்டி வச்சுட்டு வச்சுட்டு நம்ம மருந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ ஒரு ஹெல்ப்பர் வேணும். அதனால் இவர் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அண்ணா தான் அடிக்க போகிறாங்க. அந்த குடத்துல மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து ட்ரம்மில் வந்து ஃபில் பண்ணி தர போகிறாரு.
ஆ எல்லாம் கலந்து தான் இருக்குது.
செம்ம வெயிட்டாக இருக்குங்க அந்த மிஷினு. ஸோ வந்து கூட ஒரு ஹெல்ப்பர் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது.
அந்த டேங்க்கை ஃபில் பண்ணி விட்டுருவாங்க, அந்த மருந்து மிக்ஸ் பண்ண டேங்க்கு.
அரை மணி அளவுக்கு தாருங்க. ஏன்னா ஒரு ஆள் தூக்க முடியாத அளவு வரும்.
எது?
ஏன் சாவல சாவல சுத்தமாக செத்து போச்சு.
விவசாயம் வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க, ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான திங்ஸு, காய்கறிகள், அரிசி, பருப்பு எல்லாம் கடையில் ஈஸியாக போய் வாங்கிக்கிறோம். ஆனால் அது விளைவிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம கண்கூடாக பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. ஸோ அவர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓ, மருந்து அடிக்கிறதே வீடியோ எடுக்கிறதா?
முக்கியமாக பங்காரம் எடுக்கணும்ப்பா.
திருப்பி காலி ஆயிடுச்சு.
அங்கே
திருப்பி ஃபில் பண்ணி திருப்பி அவர் டேங்க் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த பக்கம் வந்துருட்டா? ஆ அந்த நேரம் கிழக்கு வந்துருட்டா? ஆ, கிழக்க கிழக்க கீழே போயிடும்.
இதே மாதிரி தாங்க ஒவ்வொரு டேங்க்கும் ஃபில் பண்ணி பண்ணி அடிக்கணும். காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னா மதியம் ஆயிரும். ஸோ அடி அடிச்சுட்டு பாருங்க. இதனால் வந்து நம்ம மரத்துக்கோ வாழைப்பழத்துக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த நோய் வராமல் தடுக்கிற ஒரு ஃபெர்டிலைசர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். தேன் வாழைன்னு சொல்லுவோம், அது மொந்த வாழை, அந்த பூம்பழம், இந்த மாதிரி எல்லா வாழையும் நாங்கள் கலந்து வச்சுருக்கோம். இந்த பெரிய வாழையை வெட்டிட்டாங்கன்னா இந்த பக்க கன்று இருக்குது பாருங்கள், அதில் தான் வந்து திருப்பி வந்து வாழை ஈன ஆரம்பிக்கும். அந்த வாழை சருகு தெரியுதா உங்களுக்கு பாதிப்பு ஆயிருக்கிறது. தென்னங்கன்று பாருங்கள், பக்கத்தில் குட்டி தென்னங்கன்று இருக்குது.
Received twenty rupees on Google Pay for Business.
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தென்னை மரம் இருக்குது. அதில் தேங்காய் நிறையா இருக்குது பாருங்கள். டெய்லி வேலை இருந்துட்டு தாங்க இருக்கும். தென்னை மரத்தில் இருக்கிற காஞ்ச மட்டையெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay friends, thank you. விவசாயம் பிடிச்சவங்க எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க, என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். Thank you.